வணக்கம் நண்பர்களே, JOSH Online TV சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஏதாவது ஒரு விதத்தில் அது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்போது நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா தான் அந்த யூடியூபருக்கு வந்து நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சின்ன உதவியாக இருக்கும். சரிங்களா? அதனால் கீழே வந்து சப்ஸ்கிரைப்ங்கிற இடத்துல வந்து கிளிக் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துடுங்க. சரிங்களா? அதே நேரத்தில் வந்து நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவில் ஏதாவது பிளான் சார்ந்த சந்தேகங்கள் இருந்தால் என்னோடய நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டவுட் நான் கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? அன்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அமுத சுரபியிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட்டு. இந்த வீடியோ கொஞ்சம் நான் லேட்டாக போடுறேன், அதனால் சாரி கேட்டுக்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீ பிளான் பற்றின ஒரு அப்டேட்டு, முக்கியமான அப்டேட்டு சொல்ல போகிறேன். அதே நேரத்தில் அந்த பேசிக் பிளான் பற்றியும் மேலோட்டமாக நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? அன்பர்களே, ஃப்ரீ பிளானில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீ பிளானை வந்து அவங்க வந்து ரிமூவ் பண்ணுறதா அஃபிஷியலாட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அன்பர்களே, இதுதான் Amrutsurabee நிறுவனத்தோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் சேனல். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வரக்கூடிய அப்டேட்டுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 5 அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது ஃப்ரீ பிளானின் வேலிடிட்டி வந்து 2 மாதம். அதே நேரத்தில் வந்து செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பேசிக் பிளான் மட்டும்தான் இருக்கும். ஃப்ரீ பிளானாக நாங்கள் ரிமூவ் பண்ண போகிறோன்னு இதில் வந்து தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மிந்தி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ பிளானில் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து பேசிக் பிளான் நீங்கள் அப்கிரேட் பண்ணால் தான் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ண முடியும். சரிங்களா? அதான் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஃப்ரீ பிளானை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 200 ரூபா இப்போ நீங்கள் சம்பாதிக்கலாம். அதாவது 2 மாதம் வேலிடிட்டி நீங்கள் வந்து ரெஃபர் பண்ண முடியாது. அதே நேரத்தில் வந்து டெய்லி நீங்கள் 8 ரூபா நீங்கள் வந்து ஃப்ரீ பிளானில் நீங்கள் சம்பாதிக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடுறாங்க. செப்டம்பர் 1னா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் இருக்குது. சரிங்களா? 1.5 மாதம் இருக்குது. நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபா நீங்கள் சம்பாதிக்கலாம். டெய்லி 8 ரூபா வச்சு நீங்கள் கணக்கு பண்ணிக்காங்க. 300 ரூபா கிட்ட நீங்கள் வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த ஃப்ரீ பிளானில் இருக்குது. 8 ரூபா தானே அப்படின்னு நீங்கள் அசால்ட்டாக இருக்காதுங்க. ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் அது நமக்கு வந்து உதவியாக இருக்கும். சிறுதுள்ளி பெருவெள்ளங்கிற இது மாதிரி நீங்கள் வந்து இந்த ஃப்ரீ பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். வாட்ஸ்அப் பண்ணாலும் நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். சரிங்களா? ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃப்ரீ பிளானில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய நபர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் ஆக்சுவலாக என்ன நீங்கள் பண்ணுவீங்கன்னா, ஃபஸ்ட்டு லிங்கை கிளிக் பண்ணுவீங்க. உங்களோட மொபைல் நம்பரு, உங்களோட நேம் கொடுத்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது எப்படி பண்ணணும்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து இந்த கேஒய்சி வெரிஃபை எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் ஆப்புக்கு உள்ளே வந்த உடனே அங்கே வந்து உங்களோட பேன் கார்டு நம்பரை கொடுத்து நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணணும். சரிங்களா? பேன் கார்டு வந்து மஸ்ட்டு. சரிங்களா? பேன் கார்டு இல்லாதவங்க வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்காங்க. அந்த நம்பரை கொடுத்து நீங்கள் வெரிஃபை பண்ணால் தான் நீங்கள் வந்து ரெகுலராக டெய்லி வந்து வீடியோ பார்க்க முடியும். சரிங்களா? இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 நபர்களுக்கு மேலே ஜாயின் பண்ணியிருக்காங்க. பட்டு 113 நபர்களை தான் கேஒய்சி வெரிஃபை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? 109 நபர்கள் வந்து இன்னும் பண்ணாமல் இருக்காங்க. இது இவங்க வந்து இவங்களை நான் காண்டாக்ட் பண்ண முடியாது. ஏன் காண்டாக்ட் பண்ண முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதை பாருங்கள், இந்த இமேஜை பாருங்கள். இந்த இமேஜ் உங்களுக்கு கிளியராக தெரியும். இது என்னன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் வந்து எனக்கு கீழே வந்து அவர் வந்து ஃப்ரீ பிளான்லேருந்து பேசிக் பிளானுக்கு அப்கிரேட் பண்ணியிருக்காரு. சரிங்களா? அவர் அப்கிரேட் பண்ணும்போது எனக்கு வந்து 40 ரூபா வந்து அந்த கமிஷன் கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஃப்ரீ பிளானில் வந்து ஜாயின் பண்ணோன்னா 15 ரூபாய் எனக்கு கிடைக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணி விட்டாலும் உங்களுக்கும் 15 ரூபா கிடைக்கும். ஆனால் இதில் என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, நேம் வந்து மென்ஷன் ஆகிருக்கும் இங்கே. சரிங்களா? உங்களுக்கு கீழே சேர்ந்த நபரோட நேம் இங்கே மென்ஷன் ஆகிருக்கும். பட் அவரோட மொபைல் நம்பர் வந்து ஃபுல்லாக வந்து ஷோ ஆகாது. ஒரு 4 டிஜிட்டு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 5 டிஜிட் நம்பர் வந்து ஹைட் பண்ணியிருப்பாங்க. அதனால் காண்டாக்ட் பண்ண முடியாது. சரிங்களா? இன்கேஸ் நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணாமல் இருந்தீங்கன்னா, ஐ மீன் கேவிசி வெரிஃபை பண்ணாமல் இருந்தீங்கன்னா, அல்லது என்னால் வீடியோ பார்க்க முடியல அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணால் நான் உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவேன். சரிங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆப்புக்குள்ளே வந்திருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ள யார் ஜாயின் பண்ணியிருக்காங்க அதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, இங்கே வந்து ரெஃபர் ஏர்னிங்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் அதை கிளிக் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருந்தாருன்னா இங்கே வந்து உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் ஆட் ஆகிருக்கும். சரிங்களா? இப்போ வந்து 15 ரூபான்னா அதில் வந்து இந்த டிடிஎஸ் அவங்க வந்து மைனஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ வந்து உதாரணமாக இவர் வந்து பேசிக் பிளானில் ஜாயின் பண்ண, சாரி ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ண ஒரு பீப்புள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வீடியோ பார்த்துருக்காங்க. இப்போ அந்த வியூன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து யார் வந்து வீடியோ பார்த்துருக்கா அல்லது யார் ஜாயின் பண்ணியிருக்காங்க இங்கே ஷோ ஆகும். சரிங்களா? அதுதான் நான் உங்களுக்கு அங்கே மென்ஷன் பண்ணி காமிச்சேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேம் காமிக்குது. இங்கே வந்து அவரோட மொபைல் நம்பர் வந்து எனக்கு ஹைட் ஆகிருக்கு. அதனால் இவரை வந்து நான் காண்டாக்ட் பண்ண முடியாது. ஆனால் இவர் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ எனக்குள்ள ஜாயின் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னோடய வீடியோ பார்த்தவங்களுக்கு வந்து என்னோடய நம்பர் அங்கே ஷோ ஆகும். அவங்க எங்களை என்ன காண்டாக்ட் பண்ணலாம். பட் நான் அவங்கள காண்டாக்ட் பண்ண முடியாது. சரிங்களா? அதனால் நீங்கள் அந்த ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். சரிங்களா?
அன்பர்களே, இந்த பேசிக் பிளானை பற்றி ஓரளவு மேலோட்டமாக நான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பேசிக் பிளான் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து, அதாவது அப்கிரேட் பண்ணுறதுக்கு வந்து 699 ரூபா நீங்கள் வந்து பே பண்ணணும், கம்பெனிக்கு பே பண்ணணும். அது எப்படி பண்ணணுங்கிறத வீடியோ வந்து நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? பேசிக் பிளானில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 7000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். ஒரு நல்ல வாய்ப்பு. அதாவது 699 ரூபா நம்ம பே பண்ணி கிட்டத்தட்ட 7500 ரூபா நம்ம வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை வந்து Amrutsurabee நமக்கு தந்திருக்காங்க. சரிங்களா? இந்த பிக்சரை பாருங்களேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு, செகண்டு, இது தேர்டு, இது ஃபோர்த்து, இது ஃபிஃப்த்து. சரிங்களா? இது வந்து லாஸ்ட்டாக 15ஆம் தேதி எனக்கு வந்த பேமெண்ட்டு. சரிங்களா? இங்கே பாருங்கள், மொத்தம் 7500 ரூபா நான் ஏர்ன் பண்ணிட்டேன். என்னோடய வேலெட்டில் இன்னும் 3400 ரூபா இருக்குது. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பேசிக் பிளானில் 7500 ரூபா நீங்கள் ரீச் ஆன உடனே நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை எடுக்க முடியாது. அகைன் நெக்ஸ்ட் பிளான் வந்து நீங்கள் பேசிக் ப்ளஸ்ன்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? அதுக்கு நீங்கள் அப்கிரேட் பண்ணால் தான் அதுக்கு வந்து நம்ம வந்து அந்த அமௌண்ட்டு நம்ம வேலெட்டில் இருக்க அமௌண்ட்டை வந்து நம்ம எடுக்க முடியும். சரிங்களா? அப்போ பேசிக் ப்ளஸ் நீங்கள் அப்கிரேட் பண்ண விரும்பும்போது ஆல்ரெடி நம்ம வந்து 699 ரூபா பே பண்ணியிருப்போம். அந்த அமௌண்ட்டை மைனஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் வந்து 7300 ரூபா நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் 7300 ரூபா பே பண்ணாலும் அதில் வந்து கிட்டத்தட்ட 30,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு. அது வந்து 18 மாதம் வேலிடிட்டி. சரிங்களா? அதாவது பேசிக் பிளான், பேசிக் ப்ளஸ்ஸு. சரிங்களா? பேசிக் ப்ளஸ் வேலிடிட்டி வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 18 மாதம் வேலிடிட்டி உண்டு. சரிங்களா? நான் அடிக்கடி வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, Amrutsurabee பொறுத்தளவில் நம்ம வேலெட்டில் என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டு ஃபுல்லாகவே நமக்கு கிரெடிட் ஆயிரும். இப்போ நம்ம மற்ற ஆன்லைன் ஜாப்லலாம் பார்த்திங்கன்னா டிடிஎஸ் அல்லது வந்து அட்மின் சார்ஜ் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று மைனஸ் பண்ணுவாங்க. பட் அமுதசுரபியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அமௌண்ட்டு உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆயிரும். சரிங்களா? இப்போ இந்த 600 ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எனக்கு வந்து என்னோடய பேங்க்கில் வந்து கிரெடிட் ஆகிருக்கு. அமுதசுரபிங்கிற நேர்மையிலே எனக்கு வந்து கிரெடிட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதனால் ஒரு நல்ல வாய்ப்பை அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்காங்க. சரிங்களா? அன்பர்களே, இந்த வீடியோவில் வந்து ஓரளவு அந்த பேசிக் பிளானு, ஃப்ரீ பிளானை பற்றி சொல்லியிருக்கிறேன். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.